வழங்குபவர்கள் Modfun from JFA, world class furniture.
கபிலமுனியின் சாபத்தினால் துர்கதி அடைந்திருந்த மன்னன் சாகரனின் வம்சம் அதிலிருந்து விமோச்சனம் பெற துடித்துக் கொண்டிருந்தது. எத்தனை எத்தனையோ தவங்கள் புரிந்தும் அவர்களால் அதிலிருந்து விடுபட இயலவில்லை. அன்சுமனிற்கு பின்னர் அவன் மகன் திலீபனும் இத்தவத்தில் தோல்வியடையவே திலீபனின் மகனான பாகீரதன் கங்கையை கொண்டு வந்தே தீருவேன், என் முன்னோரின் சாபங்களை களைவேன் என்று பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் புரிந்தான். பாகீரதனின் தவத்தின் பயனால் தோன்றிய பிரம்மதேவரோ ஆகாய கங்கையை தேவலோகத்திலிருந்து விடுவிக்கும்படி மகாவிஷ்ணுவிடம் அவனை முறையிடச் சொன்னார். பாகீரதனின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட விஷ்ணு கங்கையை விடுவிக்க ஒப்புக்கொண்டார். ஆனால் கட்டுக்கடங்கா பேராற்றலோடு கங்கை விண்ணிலிருந்து விழும்போது அதை தாங்க முடியாமல் பூமி பிளக்க நேரிடலாம். அதனால் அந்த பெரும் கங்கையின் பாரத்தை தன் தலையில் தாங்கிக் கொள்ளும்படி சிவனிடம் கேட்கச் சொன்னார். பாகீரதனின் வேண்டுகோளை ஏற்று பெரும் வீச்சுடன் விழும் அந்த பிரம்மாண்டமான கங்கையை தன் சிரசின் மேல் தாங்கிக் கொள்ள சம்மதித்தார் சிவபெருமான். மகாதேவனின் ஜடாமுடியால் தாங்கிக் கொள்ளப்பட்ட கங்கை அதன் முடிச்சுகள் வழியே வளைந்து வளைந்து செல்கையில் தன் வேகம் தணிந்தவளாய் மென்மையானவளாய் இமாலயத்தில் பாயத் துவங்கினாள். வறண்ட பூமியை வளமாக்கிட தன் அருளை பொழிந்தாள். கங்கையை ஜடாமுடியில் தரித்த சிவனோ கங்காதரன் என அழைக்கப் பெற்றார். பின்னர் கங்கை பாகீரதனை பின்தொடர்ந்து கங்கா சாகரம் என்ற இடத்தில் கடலுக்குள்ளே சென்று பாதாள உலகை அடைந்தாள். அங்கே பாகீரதனின் இறந்து போன முன்னோர்களை சாபத்திலிருந்து மீட்டெடுத்தாள். இதனால் மண்ணுலகம், விண்ணுலகம், பாதாள உலகம் என மூவுலகுக்கும் சொந்தமானவளாய் ஆனாள் கங்கை.
இதனால்தான் பாரத தேசமே புனிதமிக்க நதியாய் கங்கையை இன்றும் கொண்டாடி வருகிறது. தன் எழிலால், தன் புனிதத்தால் இன்றும் வாரணாசி கரைகளில் பல கோடி மக்களை தன்பால் ஈர்த்த வண்ணம் உள்ளாள் கங்கை. இது இன்றும் மக்கள் கங்கை மேல் கொண்டிருக்கும் பக்தியை வெளிப்படுத்துகிறது. பல கோடி யாத்ரிகர்கள் கங்கையின் குணத்தினால் இன்றும் அவள்பால் ஈர்க்கப்பட்டு வருகின்றனர் என்பது கண்கூடான உண்மை.
சத்குரு, இப்போ இந்த கங்கையிலேருந்து பார்க்குற போது, கங்கை கரையில் நின்று பார்க்குற போது, இந்த கங்கை மேலே நம்ம மக்களுக்கு இருக்கிற ஈடுபாடு ரொம்ப பெருசு. தீபாவளி அன்னைக்கு அவங்க வீட்டு குழாயில் வர்றதே கங்கைன்னு நினைக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு கேட்கறது ஒரு பழக்கம். இப்போ நாம் நினைத்த ஒரு தீர்த்தத்தை பிரதிஷ்டை பண்ணுறது அல்லது அதை வந்து நம்ம வீட்டில் தருவிக்கிறது, ஒரு சாதாரண தண்ணியை தீர்த்தமாக்குவது சாத்தியமா சொல்லுங்க? இந்த நம்பிக்கைக்கு என்ன அடிப்படையாக இருக்கும்?
நம்ம கலாச்சாரத்தில் இது பல விதமாக இருக்குது. நாம் குளிக்கணுன்னா குளிக்கிற தண்ணிக்குள்ளே இல்லை வேப்ப இலை போடுறது, குடிக்கிற தண்ணியில் துளசி போட்டுக்கிறது, இந்த மாதிரி முயற்சி நமக்கு இருக்குது. இதுக்கு அடிப்படையான நோக்கம் என்னென்னா, நாம் எப்பவுமே இந்த தண்ணி, மண் இதெல்லாமே நாம் ஒரு பொருளை பார்க்கல, இது நம்ம ஜீவத்துக்கு மூலமானதுன்னு பார்க்குறோம். தண்ணின்றது ஒரு பொருள், அது பாட்டிலில் சேல் பண்ணிக்க முடியும். மண்ணுன்றது அது ஏதோ குப்பை இப்படி நினைக்கல. இதுக்கு மண்ணுன்றதுக்கு அமெரிக்காவில் எல்லாமே டர்ட்டுன்னு சொல்கிறாங்க. நாம் தாய் மண்ணுன்னு சொல்கிறோம், தாயன் கும்முடிக்குவோம். இதுக்கு என்ன, இது நம்ம ஜீவத்துக்கு அடிப்படையானது. இது எல்லாமே இது ஒரு பொருளாக நாம் பார்க்க முடியாது. அதனால் எப்பவுமே இந்த ஜீவத்துக்கு அடிப்படையானதுன்னா மண் அதே தான், நாம் சாப்பிட்ற உணவு அதே தான், இந்த உடல் அதே தான். ஆனால் நாம் வேறு மாதிரி நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். மண்ணாக இருந்தது உணவாக பண்ணியிருக்கிறோம், உணவாக இருக்கிறது இப்போது உடலாக பண்ணியிருக்கிறோம். இது நமக்கு அடிப்படை புரிஞ்சிருக்குது. அதே பொருளாக இருந்தாலும் நாம் பல நிலையில அதை நாம் ஏற்றுக்க முடியுன்றது நமக்கு புரிஞ்சிருக்கிறதுனால தண்ணி தண்ணியாக வச்சுக்காம அது ஒரு தீர்த்தமாக பண்ணிக்கணுன்றதுக்கு அறிவு நமக்கு இருக்குது. இது நாம் பலவிதமாக பண்ண முடியும். நான் அப்போவே சொன்ன மாதிரி தண்ணிக்கு ஒரு ஞாபக சக்தி இருக்கிறதுனால வெறும் உணர்வுலேயே நாம் தண்ணி தீர்த்தமாக பண்ணிக்க முடியும். இதனால தான் நீங்கள் ஏதோ உங்கள் முன்னாடி உணவு வந்தால் சும்மா எடுத்து சாப்பிட்றதில்ல. முதல்ல உங்கள் உணர்வு அதுக்கு, உங்கள் உணர்வு அதுக்கு தொடணும். ஒரு நல்ல உணர்வு, நல்ல உணர்வு தொட்டுட்டு அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டுக்கணும். என்னதுக்குன்னா அதுக்கு அந்த ஞாபக சக்தி இருக்குது. அந்த உணர்வோடு இருக்கிற உணவு, அந்த உணர்வோடு இருக்கிற தண்ணி, அந்த ஞாபகம் இருக்கிற தண்ணி நாம் சாப்பிட்டா நமக்குள்ளே ரொம்ப சுலபமாக இணைஞ்சு நமக்கு ஒரு நன்மை வர மாதிரி சூழ்நிலை உருவாக்கும்.
இது தண்ணி தீர்த்தமாக மாற்றுக்கிறதுக்கு பலவிதமான கருவி இருக்குது. இப்போ நாம் ஒரு ஜீவரசம்னு பண்ணியிருக்கிறோம். அது நீங்கள் தண்ணிக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா ஒரு 4 மணி நேரம் தண்ணிக்குள்ளே வச்சிங்கன்னா தண்ணி அடிப்படையே மாறிடும். நீங்கள் குடிச்சு பார்க்க முடியும் எவ்வளோ உயிரோட்டமாக இருக்கோ அது குடிச்சான்றது. உங்கள் உணர்வில் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம் இருக்கும். இப்போ அதெல்லாம் இந்த லேப்ரேட்டரியிலெல்லாம் டெஸ்ட் பண்ணுறதுக்கு அனுப்பியிருக்கிறோம். இந்த லேப்ரேட்டரியில் என்ன டெஸ்ட் பண்ண முடியும்? அவர் சும்மா அதோடைய எஃபெக்ட் மட்டும் தான் பண்ண முடியும். அதில் என்ன நடக்குது, உயிரோட்டம் என்ன நடக்குதுன்னு அவர் பார்க்க முடியாது. ஆனால் கட்டாயமாக ஒரு சாமானியமாக இருக்கிற தண்ணி நாம் ரொம்ப உயிரோட்டமாக இருக்கிற ஒரு தண்ணியாக பண்ணி நாம் குடித்தா இதுக்கு நாம் தீர்த்தம்னு சொல்லுவோம். அதனால் பயன் இருக்குதா? கட்டாயமாக மகத்தான பயன் இருக்குது.
சத்குரு, இந்த நதிகளில் ஜீவ நதிகள், தெய்வ நதிகள் இந்த தன்மையில் கங்கா, யமுனா, சரஸ்வதி மூணுக்கும் ஒரு தனி முக்கியத்துவம் சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக சரஸ்வதி கண்ணுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. இவ்வளவு நதிகள் இந்த நாட்டில் இருக்கிற போது இந்த மூன்று நதிகளுக்கு அப்படி முக்கியத்துவம் என்ன? சரஸ்வதி நதி கண்ணுக்கு தெரியல, தெரியாமல் வருதுன்னு ஏன் சொல்கிறாங்க?
கங்கா ஒன்று, அதோடைய ஆன்மீகத்தன்மை, அதை பற்றி நாம் நிறைய அப்பவே பேசியிருக்கிறோம்.
சரி, பேசிட்டு
இன்னொன்று, இந்த நாட்டில் இதுக்கு ஒரு 2600 கிலோமீட்டர் ஓடுது நம்ம நாட்டில் கங்கா.
சரி.
அது சுற்றி தான் நாகரிகமே வளர்ந்துருக்குது. முக்கியமாக நம்ம நாட்டுக்கே பேர் நாம் இந்தியான்னு வச்சுருக்கிறோம். நம்ம கலாச்சாரத்துக்கு ஹிந்துன்னு சொல்லிக்குவோம். இது எல்லாமே எதுக்கு வந்துச்சுன்னா, அந்த இந்து என்ற ஒரு ஆறுக்கரையில் வளர்ந்த ஒரு கலாச்சாரத்துக்கு இந்து பேர் இருந்திருந்து நாம் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க எல்லாமே சரியாக உச்சரிக்காம எப்படி இப்போது கோவை போய் கோயம்புத்தூராக மாறி இருக்குதோ, திருவனந்தபுரம் போய் ட்ரிவேண்ட்ரமாக போயிடுச்சோ, அதே விதமாக இந்து போய் சிந்து ஆயிடுச்சு, சிந்து போய் ஹிந்து ஆயிடுச்சு. அடிப்படையாக அந்த ஆற்கரையில் வளர்ந்து வந்தது. அப்படின்னா சாமானியமாக உலகம் முழுக்கமாக பிராச்சீன கலாச்சாரங்கள் எல்லாமே ஆற்கரையில் தான் வளர்ந்து வருது. என்னத்துக்குன்னா தண்ணின்றது ஒரு ஒரு இங்கே ஓடி போகிற பொருள் இல்லை. இந்த உடல்ல 72% தண்ணி தான். நாம் உயிரோடு இருக்கணும்னா, நம்ம வாழ்க்கை வளரணுன்னா, ஒரு கலாச்சாரம் வளரணுன்னா, ஒரு சமூகத்துக்கு ஒரு நன்மை வரணும்னா ஆற்கரையில் தான் இருக்கணும். நாம் சாப்பிட்ற உணவுக்கு நாம் எங்கேயா ட்ராவல் பண்ணணுன்னா அப்போல்லாம் நடந்து தான் போக முடியும். இது ஒன்றில் தான் நாம் ஏதோ ஒன்று வச்சு ஒரு போட்டு வச்சு போய்க்க முடியும், வர முடியும். இதனால் ஆறுன்றது வெறும் ஒரு பொருளாக பார்க்காம அது ஒரு மகத்தான ஒரு சக்தி அந்த மாதிரி பார்க்குறது மக்கள் மனத்தில் தானாகவே வந்துடுச்சு. இதில் சில ஆறுகளுக்கு வெறும் ஒரு லௌகீக சக்தி மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீக சக்தியும் அதுக்கு நாம் கொடுத்துருக்குறோம். என்னதுக்குன்னா, இமாலய பருவத்தில் இந்த வர்ற ஆறுகளுக்கு எல்லாமே நாம் இப்படி பார்த்தோம். இதுக்கு அடிப்படை என்னன்னா, அது வரணும்னா அதில் அங்கே இருக்கிற ஒரு சூழ்நிலையிலேயே அந்த தண்ணிக்கு ஒரு மாற்றம் இருக்குது. ஒன்று தூய்மையான தண்ணி, என்னத்துக்குன்னா பனி கரைஞ்சி வர்றதுனால தூய்மையான தண்ணி. அந்த தூய்மையான தண்ணி வர்ற இடம் அப்படி இருக்குது. ஒரு அதிர்வு பூர்வமான ஒரு இடமா இருக்கிறதுனால அந்த அதிர்வு தண்ணிக்குள்ளே சேருது. இது மட்டும் இல்லை, நம்ம கலாச்சாரத்தில் இப்போ யாரோ ஒருத்தர் ஒரு யோகியன்னு வச்சுக்கோங்க, ஒரு குடிக்கணும்னா, இப்போ நானே இங்கே தண்ணி குடிக்கணும்னா, இப்போ குடிக்கிற நிலையில் இல்லை இந்த மழைனால, பட் குடிக்கணும்னா அதுக்கு ஒரு ஆசீர்வதிக்காமல் நாம் எப்பவுமே குடிக்க மாட்டோம். இப்போ நம்ம முன்னாடி ஒரு சாப்பாடு வந்தாலும் சரி, நாம் அதுக்கு ஆசீர்வதிச்சு தான் நாம் சாப்பிட்றோம். இன்னும் நமக்குள்ளே போதோ இல்லையோ அது நமக்கு தெரியல. நீங்கள் வந்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு கொடுக்குறது தானாகவே இருக்குது. ஆனால் தொடுறதுக்கு முன்னாடி அது ஆசீர்வதிச்சு தான் தொடுறோம். இப்படி பலவிதமான சக்தி நிலையில் இருக்கிறவங்க, பலவிதமான திறமை நிலையில் இருக்கிறவங்க, ஆயிராயிரக்கணக்கில் யோகி அந்த அந்த இடத்துல இருந்தனால டெய்லி அவர் தண்ணி உபயோகப்படுத்தணும். அந்த ஆறு ஒரு ஆசீர்வதிச்சு தான் குடிக்கிறாங்க. அந்த ஒரு தன்மை நமக்கு ஓடி வந்திருக்குது. அதை நாம் வாங்கிக்கணுன்ற ஒரு ஆர்வம் முதல்லேருந்து இருக்கிறதுனால ஒரு ஆன்மீகத்தை ரூபம் கூட அதுக்கு வந்துருச்சு. இதில் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறதுனா இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. என்னதுக்குன்னா உலகத்தில் எல்லா இடத்துலையும் சப்டெரேனியன் ரிவர்ஸ்ன்னு இருக்குது. இந்த மாதிரி இருந்தது. இப்போ அது வெறும் ஒரு சுரங்கமாக இருக்கலாம். ஒரு காலத்தில் தண்ணி அதில் ஓடி இருக்கலாம். அது யாரோ கவனித்தவங்க ஒரு நிலத்து கீழே ஒரு ஓடி இருக்குது, மேலே ரெண்டு ஓடுது, எல்லாம் மூணு சேர்ந்து இதுன்னு சொன்னாங்க. இந்த மூணு ரிவரு இல்லை இந்த சங்கமத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு தன்மை கொடுத்துருக்குது. என்னத்துக்குன்னா, இப்போ நீங்கள் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறீங்க ஹைட்ரோ எலக்ட்ரிக்குன்னு. அப்படின்னு என்ன, தண்ணி சும்மா ஓடுறதுனால தானே நீங்கள் அதுலேருந்து எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணிட்டீங்க. அதில் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் ஆகுதுன்னா நாம் அதுலேருந்து எலக்ட்ரிசிட்டி எடுக்கலை, அது ஓடுற வேகம் வச்சு நாம் எடுத்துக்கிறோம். ஆனால் அதுலேருந்து கூட எடுக்க முடியும்.
வேகம் இல்லாமல் தண்ணியிலேருந்து நேரடியாக எடுக்க முடியும்.
நேரடி கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னத்துக்குன்னா தண்ணியில் இருக்கிற இப்போ நீங்கள் கை கால் ஈரமாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக ஷாக் அடிக்குதானே உங்களுக்கு. எதுக்குன்னா தண்ணியில் அது கண்டக்டிவிட்டி அப்படி இருக்கிறதுனால எலக்ட்ரிசிட்டின்றது எல்லா இடத்துல இருக்கிறது. நமக்கு காற்றில் இருக்கிறதுக்கு தண்ணியில் இருக்கிறது ஒப்பிட்டு பார்த்தா தண்ணியில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது எடுக்கிறது நம்மளால் இப்போ முடியல, பட் இருக்குது, நம்ம உடல் எடுக்குது. இது நாம் எடுத்து வயரில் போட்டு சர்வீஸ் கொடுக்க முடியல. ஆனால் இதில் எலக்ட்ரிசிட்டின்றது இருக்குது. எப்போ ரெண்டு ஆறு வந்து சேருதோ அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு சக்தி. இது எலக்ட்ரிசிட்டின்றது ஒரு விஷயம் மட்டும்தான். உயிர் சக்தின்றது இருக்குது. அதுக்கு அடிப்படையாக எங்கே உயிர் சக்தி ரொம்ப தீவிரமாக இருக்குதோ அங்கே எலக்ட்ரிக்கல் நல்லா வேலை பண்ணும். என்னதுக்குன்னா இந்த உடலில் செயல்படுறதுக்கு எல்லாமே ஒரு எலக்ட்ரிக்கல் சக்தி இருக்குது. ஆனால் அதுக்கு அடிப்படையாக உயிர் சக்தி ரொம்ப தீவிரமாக இருந்தால் தான் இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் எல்லாமே நமக்கு செயல்படுது. இந்த ஒரு உயிர் சக்தி அதிகப்படுத்துறதுனால நம்ம மூளை செயல், நம்ம உடல் செயல் எல்லாம் ஒரு உயர்ந்த நிலையில் நடக்கும்ன்றது நாம் இப்போ யோகா கலாச்சாரத்தில் பல விதமாக ப்ரூவ் பண்ண முடியும். இது இதே விதமாக ஆறுகள் ரெண்டு வந்து எங்கே சேருதோ அங்கே ஒரு சக்தி ஏற்படுது. அதில் நாம் கொஞ்ச நேரம் இருந்தால், அந்த தண்ணிக்குள்ளே இருந்தால் நமக்கு ஒரு சக்தி ஏற்படுது. உணர்வு பூர்ணமாக உணர்ந்ததுனாலே சொன்னாங்க. இது எல்லாமே தீர்த்தன்னு சொன்னாங்க. என்னத்துக்குன்னா இது ஒரு நம்ம மேல் நோக்கி கொண்டு போகிறதுக்கு ஒரு கருவி ஆயிடுச்சு. எங்கே வேகமாக வந்து ரெண்டு ஆறு சேருதோ அங்கே ஒரு சக்தி சுழற்சி ஏற்படுது. அந்த சக்தி சுழற்சி உபயோகப்படுத்த நாம் மேல் நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் நோக்கி போகிறதுன்னா நம்ம கலாச்சாரத்தில் ஒரே நோக்கம், முக்தி அடையணுன்ற ஒரே நோக்கம். அதனால மேல் நோக்கி போகிறோன்னா இந்த முக்தி கிடைக்கும்னு சொல்லுவோம் நாம்.
இந்த காசியில் நிறைய பேர் வந்து தங்களுடைய இறுதி நாட்களை கழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இங்கே விளையாட்டாக சொல்லுவாங்க, அது இங்கே வந்து மரணம் அடையணும்னு வந்துட்டு தினம் கங்கையில் குளித்து இந்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாகி மறுபடியும் ஊருக்கு போய் செத்து போயிடுறாங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆனால் இறுதி நாட்களை இங்கே கழிக்கணும்னு நிறைய பேர் வர்றாங்க. அந்த காசி மாதிரியான தலங்களில் ஒருத்தர் மரணம் ஏற்படுகிற போது அங்கே என்ன நடக்குது? அவரை வந்து காசியில் புதைக்கிறதுனாலையோ எரிக்கிறதுனாலையோ என்ன நடக்குது? ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் கொஞ்சம்?
இப்போ மரணம் என்ன முடிஞ்சு போச்சு என்ற உணர்வு வந்துருச்சு மக்களுக்கு. உடல் மட்டும்தான் முடிஞ்சு போச்சு. தாய் கருவில் இருக்கிறப்போ உடல் இவ்வளோதான் இருந்தது. அப்போது உயிரோடு இருந்தீங்களா இல்லையா? உணர்வு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உயிரோடமாக இருந்தது. வெளியே வந்தவங்க இவ்வளோ இருந்தீங்க. உயிரா இல்லையா? நீங்கள் உயிர் தான், இப்போ உயிர் தான். வயசாகி 100 வருஷத்துக்கு அப்புறம் நான் பண்ணுங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டேன் உங்களுக்கு 100 வருஷம். <laughs> 100 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் உடலுக்கு வயசாயிடுச்சு, விட தேவை வந்துடும். நீங்கள் கொஞ்சம் யோகம் பண்ணி எல்லாம் இருந்தால் உடல் மட்டும் தான் வயசாகும், நீங்கள் இப்படியே இருப்பீங்க தெம்பா. அப்போ உடல் மட்டும் தான் முடிஞ்சு போச்சு, உடல் முடிஞ்சு போச்சு, என் உயிர் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிறது ரொம்ப அஜ்ஞானத்தில் இருக்கிறதுனால, வாழ்க்கை கவனிக்காமல் இருக்கிறதுனால. கொஞ்சம் கவனித்து பார்த்தா உயிர்ன்றது நான் உடலுன்றது நான் வெளியிலேருந்து சேர்த்துனது, உயிர்ன்றது நானுன்னு சொல்லிக்கிறோம். வெளியிலேருந்து சேர்த்துன பொருள் போயிட்டான் எல்லாம் போன மாதிரியா?
கண்டிப்பா.
ஆனால் இப்போ மக்கள் உடலு போக தேவையில்லை, கொஞ்சம் பணம் போனாலே உயிரே போயிடுச்சுன்னு நினச்சிக்கிறாங்க, முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. பணம் போயிட்டாலே எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படின்னா போயிடணும்னு நான் சொல்லலை. நான் சொல்றது என்னன்னா, அஜ்ஞானம்ன்றது ஊறிடுச்சு நமக்கு. நம் வாழ்க்கை கொஞ்சம் கவனமாக பார்க்குற தன்மையே நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா உயிர்த்தன்மை என்னன்னு நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இங்கே வந்து உடல் விடுறதுக்கு என்ன காரணம்? உயிர் விடுறது இல்லை, உடல் தானே விட்டீங்க.
உடல்
இங்கே வந்து உடல் விடுறதுக்கு காரணம் என்னன்னா, நாம் அப்போவே சொன்ன மாதிரி ஒரு நம்ம மேல் நோக்கி கொண்டு போகிற மாதிரி, நம்ம முக்தி நோக்கி கொண்டு போகிற மாதிரி ஒரு சக்தி ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. உடல் கிரிமிட்டோரியமுக்கு அனுப்புகிறோம், அங்கே போனால் தானே வேகமாக முடிஞ்சு போயிடும். இதே விதமாக வேகமாக உயிர் மேல் நோக்கி போகணுன்னா இங்கே ஒரு மெஷினு யந்திரம் உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த யந்திரத்துக்குள்ள, அந்த யந்திரத்துடைய அருளை நாம் இருந்தால், அதோடைய எஃபெக்டில் நாம் இருந்தால் ரொம்ப சுலபமாக முக்தி அடைய முடியும் என்று முதல்லேருந்து உணர்வுபூர்ணமாக உணர்ந்தது இப்போ நம்பிக்கையாக செயல்படுது. இது மூட நம்பிக்கை இல்லை, இது ஒரு கருவி. எப்படி ஒரு உடல் வளர்த்துறதுக்கு ஒரு வாய்ப்பு ஒரு முறை இருக்குதோ அதே விதமாக ஒரு உயிர் உயர்ந்த நிலைக்கு வளர்த்துறதுக்கு ஒரு முறை இருக்குது. முறை புரியாதவனே அது இல்லைன்னு சொல்கிறான். எனக்கு எது எது தெரியாதோ, எனக்கு எது எது புரியாதோ அது உலகத்தில் இல்லைன்னு சொன்னால் மூடன் தானே. மூடர்னால மூட நம்பிக்கை.
இந்த பைரவ வழிபாட்டினுடைய தாத்பரியம் என்ன? மற்ற 8 பைரவர்களுக்கும் கால பைரவருக்கும் இருக்கிற வேறுபாடு என்ன?
மகாதேவா மகேஸ்வரா.
வழங்கியவர்கள் Modfun from JFA, world class furniture.